தோழர்களுக்கு வணக்கம். பிரதமர் modi அவர்கள் ராஜினாமா செய்ய போவது உண்மையா? RSS அலுவலகம் சென்றது ராஜினாமா செய்வதற்கு தான் சென்றாரா? சஞ்சய் ராவத் அவர்கள் சொல்வது உண்மையா என்று இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இன்று அரசியல் இதுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிதான் நம்ம இந்த காணொலியை பண்ண போறோம். ஏன்னா modi அவர்கள் 11 ஆண்டு காலமாக RSS அலுவலகம் ஹெட் குவார்டர்ஸ் போகாம இருந்து திடீர்னு நேத்து போயிருக்காரு. எதற்காக போனாரு, என்ன, அது குறித்து பேசுவதற்கு தான் இந்த காணொலி. அது குறித்து பேசுவதற்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அவர் பிரதமரா பதவி ஏற்கும் போது கூட இது வரைக்கும் RSS அலுவலகம் சென்றதில்லை. பொறுப்புல இருக்கிறவங்க யாரும், அதாவது அரசாங்க பொறுப்புல இருக்கிறவங்க யாரும் RSS அலுவலகம் செல்ல மாட்டாங்க. அவங்க போறது ஒரு RSS அமைப்பு என்பது இந்துக்கள் ஒரு மத சார்ந்து இருக்கிறதுனால, மதத்தின் குறியீடாக இருக்கிறதுனால அங்க யாரும் அரசாங்க பொறுப்புல இருக்கிறவங்க போக மாட்டாங்க. ஏனென்றால் அரசாங்கம் என்பது மதச்சார்பின்மை என்ற ஒரு கொள்கையை கொண்டது. அது சட்டத்தின்படி ஆட்சி செய்கிறது என்பதனால அரசாங்க பொறுப்புல இருக்கிறவங்க அங்க யாரும் போக மாட்டாங்க. திடீர்னு பிரதமர் modi அவர்கள் நேற்று RSS அலுவலகம் சென்று அவங்களுடைய RSS நிறுவனரான ஹெட்கேவர் அவர்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்திட்டு, ஹெட்கேவர், கோல்வாக்கர், வீர் சாவர்கர் இவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்திட்டு வந்திருக்காரு. அதுதான் அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது நேத்து போயிட்டு வந்தாரு. இன்னைக்கு சிவசேனா கட்சியை சார்ந்த சஞ்சய் ராவத் அவர்கள், மூத்த அரசியல்வாதி, அவர் திடீர்னு ஒரு பரபரப்பை தொத்தி விட்டுட்டாரு. modi ராஜினாமா செய்வதற்காக தான் RSS அலுவலகம் சென்றிருக்காரு என்று சொல்லி ஒரு பரபரப்பை தொற்றி விட்டுட்டாரு. அது பேசு பொருளாகி அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பாயிட்டு இருக்கு. அதை இரண்டு கோணத்துல அரசியல் நோக்கர்கள் பாக்குறாங்க. ஒண்ணு, அவருக்கும் RSSக்கும் உள்ள RSS தலைவரோட மோகன் பகவத்துக்கும் modiக்கும் உள்ள மோதல் குறித்து. ஏன்னா modi அவர்கள் பார்லிமெண்ட் தேர்தலின் போதே இந்த பிரச்சனை எழுந்தது. 75 வயது வரைக்கும் தான் அந்த மாதிரி பிரதமர் பொறுப்புல இருக்க முடியும், அரசாங்க பொறுப்புல இருக்க முடியும், அதுக்கு மேல இருக்க முடியாது என்று சொல்லி அது பிஜேபியோட சட்டம், அதனால இருக்க முடியாது என்று சொல்லி அப்பயே இந்த பேச்சை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் துவங்கி வச்சாரு. அதுக்கு அப்பயே அமித்ஷா அவர்கள் அதுக்கு பதிலடி கொடுத்தாரு. அதாவது 2029 வரைக்கும் modi அவர்கள் தான் பிரதமர், அதற்கு பிறகு அவர் எங்களை வந்து வழி நடத்துவார் என்று அமித்ஷா அவர்கள் வந்து பதிலடி கொடுத்தாரு. வழி நடத்துவார் என்றால் இப்ப 2029 வரைக்கும் பிரதமராக இருப்பாரு, அதுக்கு பிறகு வழி நடத்துவார் என்றால் ஜனாதிபதியாக கூட வரலாம் அப்படின்றத ஒரு மறைமுகமா சொன்னாரு. அதே நேரத்துல கூட இவர் அமித்ஷா அவர்கள் கூட பிரதமராக வரத்துக்கு வாய்ப்புண்டு என்று அப்படி ஒரு கருத்து அப்ப போயிட்டு இருந்தது. இப்ப திடீர்னு பேசின சஞ்சய் ராவத் அவர்கள் வந்துட்டு modi வந்து ரிசைன் பண்ணிட்டாக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு இனிமே குஜராத்ல இருந்து பிரதமர் வரமாட்டாங்க, மகாராஷ்டிராவில இருந்து தான் ஒரு பிரதமர் வருவாங்க என்று அந்த நெருப்பையும் பொருத்தி போட்டாரு. அது என்னாச்சுனாக்க உடனே இப்போ மகாராஷ்டிராவோட முதல்வராக இருக்கக்கூடிய பட்னவிஸ் அவர்கள் வந்து உடனே வந்து அப்படிலாம் இல்லை, நான் modi யோட ஆதரவாளர் தான், 2029 வரைக்கும் modi தான் பிரதமர் என்று அவருடைய கருத்தை வந்து உடனே சொல்லிட்டாரு. இப்படி பல்வேறு கோணங்கள்ல பேசும்போது எதுக்காக இந்த பேச்சு வந்தது, எதற்காக modi அவர்கள் அங்க போனாரு? இப்ப வந்துட்டு மோகன் பகவத்துக்கும் modi க்கும் கருத்து முரண் இருக்கா? இருந்தது. மோகன் பகவத் RSS தலைவர் வந்து மோகன் பகவத் தான் பிரதமர் யார் என்ற பிஜேபியோட தலைவர்களையும் பிரதமர் வேட்பாளரையும் தேர்வு செய்யறாங்களா என்றால் ஆமா, அவங்கதான் RSS தான் வந்துட்டு தாய் கழகம், அவங்கதான் வந்துட்டு பிஜேபியை வழி நடத்துறாங்க. அப்போ மோகன் பகவத்துக்கும் modi க்கும் கருத்து முரண் தேர்தல் நேரத்திலேயே வந்திருக்கு. அவர் வந்துட்டு நான் வந்து கடவுளுடைய அவதாரம், பயாலஜிக்கலா நான் பிறக்கவில்லை என்று modi அவர்கள் சொல்லும்போது மோகன் பகவத் வந்து அப்பயே வந்து மறுப்பு கருத்து தெரிவிச்சாரு. அது எப்படி இவர் அப்படின்னா கடவுளா, இவர் எப்படி பயாலஜிக்கல் இல்லாமல் பிறக்க முடியும் என்று அப்பயே அவர் ஒரு கருத்து தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்ல, இடஒதுக்கீடு குறித்து வரும்போதும் கூட மோகன் பகவத் அவர்கள் இடஒதுக்கீடு நல்லதுதான், எல்லாத்துக்கும் சமமான வாய்ப்பை வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்களை modi க்கும் அவருக்கும் கருத்து முரண்கள் இருந்தாலும் இப்போ வந்துட்டு அங்க போனது ரிசைன் பண்ணத்தானா அப்படின்ட்டு ஒரு சாரார் பிரதமரோட ஆதரவாளர்கள் இல்ல இல்ல 29 வரைக்கும் modi மட்டும்தான் பிரதமராக இருப்பாரு, ஏன்னா RSS ஓட அஜெண்டா என்னவோ அதன்படிதான் modi வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு வந்துட்டு காஷ்மீரோட 370 நீக்கினது, அதுவும் RSS ஓட அஜெண்டா தான். அதே போல வந்துட்டு இந்த CAA சட்டம் கொண்டுட்டு வந்தது, அதுவும் RSS ஓட அஜெண்டா தான். இன்னும் காமன் சிவில் சட்டம் கொண்டுட்டு வர வேண்டியது இருக்குது, அதுவும் கூடிய சீக்கிரம் கொண்டுட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி modi அவர்கள் ஆட்சி செய்வதும் RSS சித்தாந்தம் என்னவோ அதன்படிதான் அவர் வந்து ஆட்சி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஒரு ஸ்ட்ராங் மனிதனாக இருக்காரு. அதனால வந்துட்டு modi அவர்கள் 2029 வரைக்கும் அவர்தான் பிரதமராக இருப்பார் என்று அவருடைய modi யின் ஒரு சாரார் பத்திரிகையாளர் தரப்புல பொது அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி அவரு தான் வந்துட்டு 2029 வரைக்கும் பிரதமராக இருப்பாங்க என்ற அந்த கருத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த modiக்கும் RSSக்கும் உள்ள கருத்து முரண் வச்சு இல்ல இல்ல அவரை வந்துட்டு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இப்ப வந்துட்டு அமித்ஷா வந்துட்டு ஏற்கனவே அவர் வந்துட்டு நான் 29 வரைக்கும் அவரு தான் பிரதமர்னு சொல்லிட்டாரு. அப்ப வேற யாரை கூட்டிட்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிதின் கட்கரியா இருக்குமா, அல்லது நிதின் கட்கரி வந்து மூன்றாவது தலைவரா தான் வர்றாரு. அமித்ஷா தான் வந்துட்டு யூபியோட வெற்றியை அவருடைய வியூகத்தின் அடிப்படையில தான் யூபியோட வெற்றியே கிடைச்சது. அதனால அமித்ஷா தான் இரண்டாம் கட்ட தலைவரா இருக்காரு. அந்த இடத்துக்கு அமித்ஷா தான் வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு எப்படியா இருந்தாலும் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இவர் எதுக்காக அங்க போனாரு? அது மட்டும் இல்ல, இன்னொரு காரணமும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இவர் போனதுக்கான காரணம் என்னன்னாக்க, RSS ஓட நூற்றாண்டு விழா வருது. அந்த நூற்றாண்டு விழாவுல பங்கேற்கிறதுக்காக modiக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்கு. அதுக்காக தான் RSS அலுவலகத்துக்கு போனாரு modi என்று இந்த மாதிரி மூணு கோணங்கள்ல வந்து கருத்து பரவல்கள் இருந்துட்டு இருக்கு. எதுக்காக modi போனாரு என்ன என்பது modiயே வாய் திறந்தாதான் சரியான தீர்க்கமான உறுதியான முடிவை நாம வந்து சொல்ல முடியும். அது வரைக்கும் அரசியல் களத்தை தொடர்ந்து கூர்ந்து கவனிச்சிட்டு வருவோம். அதுவரை நம்மளுடைய உடனுக்குடனே செய்திகளை அறிந்து கொள்ள நம்ம Dravida Pecharangam சேனலை தொடர்ந்து கவனிங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.